அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆனி அமாவாசையான இன்று மாலை இந்த 3 பொருட்களை ஒன்றாக பூஜை அறையில் வைத்தால் தண்ணீரில் கரைத்த உப்பு போல உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் காணாமல் போகும். அது எப்படி அப்படிங்கிற இன்றைய இந்த தகவலை தான் நம்ம இன்றைய ஆன்மீக தகவலாக பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். இன்றைய அமாவாசையை சுக்கிரவார அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆனி அமாவாசை இன்று நாள் முழுவதும் இன்று அதிகாலை ஆரம்பித்து நாளை அதிகாலை வரை இருக்குங்க. 5 மணி வரைக்கும் இருக்குங்க. இந்த அமாவாசை மிக மிக சிறப்பு வாய்ந்த நாளாக சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய தினம் நம்ம முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பணம் எல்லாத்தையும் நம்ம முறையாக கிரமமாக செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம அன்று மாலை இன்னைக்கு மாலை நம்ம செய்ய வேண்டிய குலதெய்வ வழிபாடு நமக்கு நிறைவான முழு பலனை கொடுக்குங்க. இந்த ஆனி அமாவாசை 12 வருடங்களுக்கு ஒரு முறை வருகின்ற அபூர்வமான அமாவாசை. ஆனி அமாவாசையான இன்று நம்ம முன்னோர்களுக்கு உண்டான வழிபாட்டை எல்லாம் நம்ம எந்தெந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத எல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுருப்போம். அதையெல்லாம் நம்ம செஞ்சுட்டு இந்த நம்ம அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்னைக்கு மாலையில் வந்து, அதாவது வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதால 7 மணிக்கு மேலே 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே இந்த கடனை அடைக்கக்கூடிய கோடானு கோடி கடனை கூட அடைப்பதற்கு ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரம் தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறது. இந்த வெள்ளிக்கிழமையான இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை திதி இருக்குது. இது நாளை சனிக்கிழமை காலை அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரம் வரைக்கும் 5 மணி வரைக்கும் இருக்குங்க. இன்றைக்கி நம்ம எப்பவும் போல் மார்னிங்கில் எல்லா முன்னோர்களோட வழிபாட்டெல்லாம் முடிச்சுட்டு நம்ம எச்சில் படாமல் நம்ம வந்து சமையல் பண்ணி படையல் போட்டு முன்னோர்களுக்கு காகத்துக்கும் சாதம் வச்சுட்டு நம்ம வந்து விரதம் இருக்கிறவங்க எல்லாரும் இன்றைக்கி வந்து தர்ப்பணங்கள் எல்லாம் முடிச்சுட்டு தான் நம்ம வந்து எல்லாரும் சாப்பிட்டுட்டு முடிச்சிருப்போம். இதற்கப்புறம் எப்பவும் போல் மாலையில் நம்ம எப்போவுமே வந்து அமாவாசை தர்ப்பணம் குடிச்சிட்டு அமாவாசை பூஜை முடிச்சுட்டு நம்ம அப்படியே போய் பூஜை ரூமில் வந்து நம்ம வந்து பூஜை எல்லாம் பண்ணக்கூடாது, விளக்கேற்றக்கூடாது. மாலையில் ஒரு தடவை வந்து நம்ம வந்து குளிச்சிடணும். குளித்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து பூஜா ரூம் எல்லாம் நீங்கள் சுத்தமாக நீங்கள் வந்து துடைக்கணும். மஞ்சள் தண்ணீராவது நீங்கள் போட்டு நீங்கள் வந்து தொடச்சிடணும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கடன் தீர்ற பரிகாரத்தை வந்து பூஜை அறையில் எப்படி செய்யணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மாலையில் நம்ம வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதால இன்றைக்கி வந்து நம்ம மாலையில் 6 மணிக்கு மேலே நம்ம குளிச்சுட்டு வீட்டில் வந்து குலதெய்வத்துக்கு விளக்கேற்றிட்டு நம்ம என்னென்ன பூஜைகள் பண்ணணுமோ அதையெல்லாம் பண்ணிவிட்டு மனசார வந்து குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் வந்து ஒரு மஞ்சள் கலரில் வந்து ஒரு சதுரமாக ஒரு துணி எடுத்து வச்சுக்கோங்க. காட்டனில் இருந்தாலும் சரி, எந்த துணியில் இருந்தாலும் சரி, மஞ்சள் கலரில் இருக்கட்டும். அது அந்த துணியில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கைப்பிடி கல் உப்பை எடுத்து நீங்கள் வச்சுருங்க. அந்த மஞ்சள் கலந்த துணியில் 1 ரூபாய் நாணயத்தையும் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணதாக கூட இருக்கலாம், நீங்கள் யூஸ் பண்ணாத பொருளாக கூட இருக்கலாம். அது தங்க நாணயம், அதாவது தங்க நாணயமாகவும் இருக்கலாம். இல்லை நீங்கள் மூக்குத்தி போட்டிருப்பீங்க இல்லையா குட்டியாக, அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு குண்டுமணி இருந்தால் கூட போதும் தங்கம். அது இல்லைனாலும் பரவாயில்லை, ஒன்றும் தவறு கிடையாது. நீங்கள் போட்டுட்ருக்கக்கூடிய நகையாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதை எடுத்து நீங்கள் அலம்பிட்டு நீங்கள் வந்து அந்த உப்புக்கு மேலே, கல் உப்புக்கு மேலே நீங்கள் வந்து வச்சுருங்க.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு தூபதீப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு நெய்வேத்தியம் பண்ணிட்டு குலதெய்வத்தை வந்து மனசார வேண்டிக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீந்துடணும். நீங்கள் ஏதாவது பேங்க்லேயோ இல்லை கடையிலையோ அடமானம் வச்சுருந்தீங்க நகைகள் அப்படிங்கன்னா பத்திரங்கள் அந்த மாதிரி இது எல்லாமே சீக்கிரமாக நீங்கள் வந்து திருப்பணம் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த முடிச்சை வந்து நீங்கள் வந்து தயார் பண்ணிவிட்டு முடிச்சு போட்டுட்டு அப்படியே கட்டி நீங்கள் வந்து இந்த மகாலட்சுமி தாயார் பாதத்துக்கிட்ட நீங்கள் வச்சுருங்க அந்த முடிச்ச மஞ்சள் துணி முடிச்ச. கடைசியாக வந்து நீங்கள் வந்து நைவேத்தியம்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா கற்பூர ஆரத்தி காண்பிச்சுட்டு அதை வந்து இந்த பூஜையை வந்து நீங்கள் நிறைவு பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நைட்டு முழுக்க நீங்கள் நம்ம முடிச்சு போட்டு பூஜையில் வச்சுருக்கிற அந்த பை வந்து அந்த முடிச்சு போட்ட துணி வந்து அங்கேயே மகாலட்சுமியோடைய தாயார் பாதத்துக்கிட்டே இருக்கட்டும். அடுத்த நாள் நாளைக்கு காலையில் நீங்கள் வந்து 5 மணி வரைக்கும் தான் வந்து அமாவாசை திதி இருக்குது. அதனால் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்திலேயே எழுந்து நீங்கள் வந்து ஒரு 4 மணிக்கு எழுந்தீங்கன்னா கூட போதும். எழுந்து மறுபடியும் விளக்கேற்றி நீங்கள் பூஜையெல்லாம் முடித்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து அந்த முடிச்சில் இருக்கிற அந்த முடிச்சை கழட்டிட்டு அதில் இருக்க கல் உப்பை மட்டும் உங்கள் கையில் எடுத்துக்கிட்டு அதை தண்ணீரில் போட்டு கரைச்சிருங்க. கடன் கையை விட்டு போயிட்டுது அப்படின்ற முடிவுக்கு நீங்கள் வந்ததுக்கப்புறம் அந்த தண்ணியை வந்து நீங்கள் வேண்டிக்கிட்டு அந்த தண்ணியில் வந்து அந்த கல் உப்பை கரைச்சிருங்க. அந்த 1 ரூபாய் நாணயத்தை வந்து நீங்கள் கோவிலுக்கு போவீங்களே, அப்போ அந்த கோவில் உண்டியலில் போட்டுருங்க மறக்காமல். அந்த தங்க நாணயமோ இல்லை நீங்கள் போட்டுட்ருக்க நகையாக இருந்தால் எடுத்து நீங்கள் வந்து அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பீரோவில் கூட வச்சுருந்தீங்கன்னா அதை அப்படியே பீரோவில் வச்சுருங்க. நீங்கள் போட்டுக்கக்கூடியதாக இருந்தால் உடனே நீங்கள் போட்டுக்கலாம் அதை எடுத்து. இவ்வளவுதாங்க இந்த அமாவாசை திதியில் வந்து நம்ம வந்து கடன் தீர்றதுக்கான எளிய வழிபாடு. நம்ம இதை முழு நம்பிக்கையோடு செஞ்சோம் அப்படின்னா உங்கள் கையில் எடுத்த இந்த கல்லுப்பு தண்ணீரில் கரைஞ்சி அந்த கல்லுப்பு கண்ணுக்கே தெரியாமல் காணாமல் போயிடுச்சு இல்லையா, அதே போல தான் உங்களுடைய கடனும் காணாமல் போயிடும். கஷ்டமே இல்லாமல் உங்கள் கடன் சுமையெல்லாம் இறக்கி வச்சுட்டீங்க. கடனை எல்லாம் திருப்பி கொடுக்குற அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரம் தாங்க இது. இதில் நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் முழு நம்பிக்கையோடு இதை செஞ்சு பலன் பெறுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த தகவலை உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.